இதுபோல சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் துலாதேவியின் திருநாமத்தை தெரிந்தால் முழுமையாக சொல்லலாம். இல்லை ஓம் துலாதேவியே நமகா, ஓம் துலாதேவியை போற்றி 1008 முறைக்கு குறையாமல் எல்லோரும் பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் ஓதி கருப்பு கயிர்களை, காசி கயிறு இதெல்லாம் வாங்கி அந்தந்த உங்களுடைய ஊரிலே, கிராமத்திலே, வீட்டில் உள்ள ஆல், அரசு, வேம்பு, பலா இந்த மாதிரியான புனிதமான மரங்களிலே கட்டுவதும், இந்த மாதிரி கட்டுறதுனால இந்த சுக்கிர தோஷம் உடனடியாக நிவர்த்தி ஆகும். சுக்கிர பகவான் உள்ள இடங்களிலே, சுக்கிர ஸ்தலங்களிலே உள்ள இடங்களிலே ஸ்ரீரங்கம் அது சுக்கிரஸ்தலம், கஞ்சனூர் சுக்கிரேஸ்வரர், இப்படி சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியிலே உள்ள வெள்ளீஸ்வரர் கோயிலில் சுக்கிரேஸ்வரர் ஆலயத்திலே மல்லிகை பூவை தானம் கொடுத்தால் நடக்காத திருமணம் கட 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 கடன்னு நடைபெறும். இன்று எதனால் அந்த ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2024 சுவாதி நட்சத்திரம் ஆடி சுவாதியிலே யார் ஒருத்தர் இப்படி பூஜை செய்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல விதமான திருமணம் நடக்கும். மனக்கொந்தளிப்பு, மனபீதி, பயம், ரெண்டாவது சொல்கிறாங்க ஹிஸ்டீரியா, மனத்தெளிவு இல்லாமல் பைத்தியம் பிடிச்சு போச்சு அப்படி என்றெல்லாம் சொல்வார்கள். அவர்களுக்கும் உடனடியாக மனத்தெளிவு ஏற்பட்டு நல்ல மனநிலை. எப்போ பார்த்தாலும் சண்டை, வம்பு, கூச்சல், குழப்பம் இருக்கின்ற குடும்பங்கள், வாயாடி அப்படின்னு சொல்கிறீங்கள வீட்டில், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதற்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும் ஆண்கள் வாயாடாமல் இருந்தால். ஆகையினால இப்படிப்பட்ட மனப்பிரமை, பித்த பிரம்மை, சித்த பிரம்மை பிடித்தவர்களுக்கும் நல்ல அற்புதமான சுவாதி நட்சத்திரத்துடைய ஆடி மாதத்திலே, இந்த குரோதி வருஷத்திலே ஆடி மாதத்திலே வருகின்ற ஆடி மாதம் சரியாக தமிழ், அதாவது ஆகஸ்ட் 11 என்று சொன்னேன், தமிழ் ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11 ஆகஸ்ட் 2024. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் டும் டும் மோளம் கொட்டும், திருமண பாக்கியம் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். தொடர்ந்து பார்ப்போம். எப்படிப்பட்ட மனக்கோளாறுகளையும் நீக்குகின்ற இடமானது பல இருக்கின்றன. அப்படி சந்திரகாந்திரக்கல் அந்த காலத்திலே மகான்கள், சித்தர்கள் இப்படி அரசாண்ட ராஜாக்கள் மூலமாக சந்திரகாந்த கல்லினாலே ஆக்கப்பட்ட பல தெய்வ மூர்த்திகள். உதாரணமாக தாம்பரம் அருகே முடிச்சூர் என்கின்ற இடத்திலே உள்ள பீஷ்மேஸ்வரர், பீமன் சொல்ற பீமேஸ்வரர், பீஷ்மேஸ்வரர், அந்த கோயிலே எல்லா தெய்வங்களும் இருக்கு. கல்யாண கோலத்திலே பார்வதி பரமேஸ்வரர், உள்ளே பெருமாள் தாயார் இருக்கின்றார். இப்படி எல்லா சிலாரூபங்களும் சந்திரகாந்த கல்லினாலே ஆகப்பட்டது. அங்கே சூரிய பகவான் நேரடியாக சுவாமிக்கு தினமுமே அங்கே ஒளி அந்த வெளிச்சத்தை பாஸ்கர பூஜையை தனி சன்னதியாக உள்ள சூரியனும் அங்கே படுகின்றார். இங்கே அபிஷேக ஆராதனைகள் குறிப்பாக இளநீர் அபிஷேகம் செய்து தானம் கொடுத்து மகிழ்ச்சியாக நீங்கள் கொண்டாடும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ தலையில் அடிபட்டு அதனால் மூளைக்கோளாறு, பிறக்கும் போதே மூளைக்கோளாறு ஏதோ சொல்லுவாங்க, அது என்னென்னமோ சொல்லுவாங்க, ஒரு சிறு சிறு பிள்ளை வாதம், இப்படியெல்லாம் இருக்கின்றவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பார்கள். ஞாபக சக்தி மறதி இல்லாத நல்ல சரஸ்வதி அருளையும் கொடுப்பார். உதாரணமாக நமது மகாகவி பாரதியார் நம்ம பூலோகத்தில் இருந்த காலம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய காலத்திற்கு முன்பு யாருக்கும் தெரியாது. அவருடைய காலத்தில் சிலவற்றை மட்டும் பல பேர் தெரிந்திருக்கின்றார்கள். புராண காலத்திலே சிலவற்றை மட்டும் தெரியாது. பிறப்பதற்கு முன்பு, பிறந்த பின்பு, பிறந்ததற்கு இறந்ததற்கு பிறகு பெரிய மகாகவி பாரதியார் இன்று இருக்கும் உலகம் சரஸ்வதியினுடைய லோகம். யார் ஒருத்தர் மகாகவி பாரதியாருக்கு அர்க்கியம் விடுகின்றார்களோ நல்ல வாக்கு வன்மை, நல்ல வாக்கு பலிதம் ஏற்படும். இப்படி மகாகவி பாரதி ஒரு சித்தன். அவனை பற்றி தவறாக சொன்னார்கள். அன்று அவரை தூற்றினார்கள், விரட்டி அடித்தார்கள். சித்தனுக்கெல்லாம் இந்த கதி தான், மகானுக்கு தான் இந்த கதி தான். ஏன் ராமானுஜருக்கே இப்படித்தான் இருக்கட்டும், நாம் அதை பற்றி பேச வேண்டாம். இப்பொழுது நடந்ததை பற்றி விட்டுட்டு நாம் நடக்க வேண்டிய காரியத்தை பார்ப்போம். அதுபோல தஞ்சாவூர் அருகே உள்ள திட்டை சிவாலயத்தின் மேலே உள்ள விதானத்திலிருந்து 24 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு சொட்டு நீரானது அந்த சிவலிங்கத்தின் மேல் தானாக அபிஷேகம் நடக்கின்ற ஒரு அற்புதமான சிவாலயம். இங்கு இளநீர் அபிஷேகம் செய்து மற்றும் தான தர்மங்களை முறையாக செய்து நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி யார் ஒருத்தர் வணங்குகின்றார்களோ எதிர்காலத்திலே ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு வியாபாரம், தொழில், நட்பு, உறவு அத்தனையிலும் பகை வரப்போகிறது. சண்டை, மன வேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அவைகளுக்கு இப்பொழுதே சென்று அங்கே நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த சுக்கிர கிரகத்துக்கு நாம் இந்த மாதிரி மனக்கோளாறுக்கெல்லாம் செய்ய வேண்டியது நாம் சொன்ன சந்திரகாந்த கல்லினால் ஆன இடங்கள். அங்கே சதுர்த்தி, குறிப்பாக சங்கஷ்டகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தியிலே செய்யும் பொழுது பலன்கள் சொல்லி மாளாத அளவுக்கு அப்பொழுதே அதே இடத்தில் அவர்களுக்கு பூர்ண பலன் கிட்டும். இப்படி எப்போ பார்த்தாலும் மனோவியாதி, உடல் வியாதி, தோல் வியாதி, யாரோ விட்ட சாபம், பல கோடி காரணங்களால் யாரோ செய்த தவறுக்கு மூதாதையார் செய்த சாபமோ பாவமோ, பிறர் மூதாதையரை விட்ட சாபங்கள் அவர்கள் தப்பிச்சு போயிருப்பார்கள், அவருடைய வம்சத்திற்கு அது வரும். அது மாதிரி தீராத நோய்களுக்கும் வழிதரும் அந்த முடிச்சூர் அந்த சிவாலயம் பெரு பிரம்மாண்டமான சந்திரகாந்த கல்லினாலான ஒவ்வொரு தெய்வமூர்த்தியும் மிக மிக சக்தி வாய்ந்தது. எத்தனை பேர் முடிச்சூர் போயிருக்கிறார் என்று தெரியாது. தாம்பரத்திலிருந்து மேற்கே செல்லும் போது முடிச்சூர் பீஷ்மேஸ்வரர், அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை உடனடியாக பார்த்து 10 பேருக்கு சொல்லுங்கோ, அதெல்லாம் பெரிய புண்ணியம். அதே போல தஞ்சாவூருக்கு அருகே திட்டை என்கின்ற கிராமத்திலே உள்ள வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்திலும் இப்படி சிவனுக்கு நேராக விதானத்திலிருந்து 24 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு துளி அந்த சிவனுக்கு தேவலோக அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை கண்ணால் பார்ப்பதும் அந்த நேரத்திலே இளநீர் அபிஷேகம் செய்வதும் நல்ல சுத்தமான திரவியங்கள் அபிஷேகம் பண்ணுவதும் அதீதமான நல்ல பலன்களை கொடுக்கும். உன்னதமான பஞ்சாமிர்த அபிஷேகம் சொன்னால் தீராத க்ஷயரோகம், கோடான கோடி வியாதிகள் தீருகின்ற திட்டை கிராமத்திலே நீங்கள் சென்று வழிபட்டால் உங்களுக்கு என்னென்ன நோய் இருக்கின்றதோ, மனநோயிலிருந்து பலவிதமான நோய்கள் எல்லாரும் தூற்றுவார்கள். கல்யாணம் ஆகவில்லை என்றால் ஒன்று சொல்வார்கள், ஏம்மா உன் பொண்ணுக்கு என்னாச்சு, கல்யாணம் ஆகலை, வேற யார் யாருன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. படிப்பு பத்திலையா, வேலை பத்திலையா, அழகு பத்திலையா, என்னென்னமோ சொல்லுவாங்க. அப்படி ஆனத்துக்கு பிறகு உன் பொண்ணுக்கே ஆயிட்டே, உன் பிள்ளைக்கே ஆயிட்டே, என் பொண்ணுக்கு ஆகலையே. அநேகமாக எல்லா இடங்களிலும் இது சர்வசாதாரணமாக உலா வரும் பேச்சு. அதிலிருந்து நீங்கள் காத்துக்கொள்ள விரும்பினால் கருப்பு கயிறு, இந்த நான் சொன்ன அந்த சுவாதி நட்சத்திரம் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை 1008 குறைக்கு முறைக்கு அந்த கூட்டாக சொல்லியே எல்லோரும் சேர்க்க முடிஞ்சால் சேருங்கள். உங்களுடைய வீட்டிலே உள்ள பெண் குழந்தைகள், மாமியார், அக்கா, தங்கச்சி அத்தனை பேரும் சொல்லி இதை வழிபட்டால் வெற்றி நிச்சயம். அன்றே பலன் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள் கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தைரியமும் செல்வகடாட்சமும் கிடைக்கின்ற நல்ல நாட்களை பார்ப்போம். 1 ஆடி சுவாதி, சங்கடகர சதுர்த்தி, இப்படி ஒவ்வொரு நாளை குறிப்பிட்டு வைத்துக்கொண்டு நீங்கள் செய்வீர்களானால் அந்தந்த ஊரிலே உள்ளவர்கள் அங்கங்கு செய்யலாம். அங்கே உள்ள உங்களுடைய தெரிந்தவர்கள், நண்பர்கள் இன்னொரு ஊருக்கு சொல்லுங்கோ. தெரியாத இடத்துல நீங்கள் இருக்கின்ற ஊரிலே நீங்கள் செய்து திட்டைக்கு செல்ல முடியாதவர்கள் அந்த முடிச்சூரில் செய்யுங்க, இங்கே சுக்கரஸ்தலத்தில் செய்யுங்க. இப்படி சுக்கிரன் நமக்கு திருமண பாக்கியத்தை நல்ல விதமாக அமைத்து கொடுப்பார். கல்யாணம் மிக எளிமையாக நடந்துவிடும். கல்யாணத்துக்கு பிறகுதான் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது. அது சோதனை இல்லாமல் ஓடுவதற்கு குரு அருளால் நம்ம வாத்தியார் சொன்னதை மீண்டும் இது வருகின்ற சப்தமியானது பானு சப்தமி. பாருங்க, ஞாயிற்றுக்கிழமையும் சுவாதி நட்சத்திரம் முதல் நாள் சனிக்கிழமை விடியற்காலை ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் திங்கட்கிழமையும் இருக்கிறனால திருதின சுவாதியாக இருக்கின்றது. வரலட்சுமி விரதம் கொண்டாடுபவர்களும் மிக ஜாக்கிரதையாக உடனடியாக வரலட்சுமி விரதத்தை இப்பொழுதே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வரலட்சுமி நோம்பானது என்னைக்கு வருகின்றது? அதாவது வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி 31. என்ன செய்ய வேண்டும்? காலம்பர, அதாவது கேட்டையும் வியாழக்கிழமையும் 12:54 வரை காலையிலே. அதற்கு பிறகு உங்களோட பூஜைக்கு தேவையானவற்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பிரபலாஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாள் வருகின்றது. இந்த 1 மணிக்கு மேலே வரலட்சுமி நோன்புக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வாங்குங்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி துவாதசி எல்லாம் வருகின்றது. அப்படி வரும்பொழுது அந்த மீண்டும் அதே அதாவது வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரம் மதியம் 12:44 வருவதால் அந்த கூடாத நாளிலே வரலட்சுமி விரதத்தை தவிர்த்து விடுவது நல்லது என்பது சித்தர்களுடைய வாக்கு. என்ன மாங்கல்ய சரடு நோன்பு சரடெல்லாம் அணிந்து கொள்வீர்கள். இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்று சகல செல்வ வளமும் ஞான வளமும் புக்தி வளமும் ஐஸ்வர்ய வளமும் பெறுவதற்காக அவரவர்கள் குருவை வேண்டி இத்துடன் சிறிய செய்தியை முடித்துக் கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாள அருணாச்சலா.